மறுபடியும் அவர்கள் ஏதாவது கிடைக்குமா என்பவர்கள் நமக்கான வேலைகளை செய்ய மாட்டார்கள். நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. நம் மீது பாசம் வைக்க மாட்டாங்க. நம் மீது அன்பு வைக்க மாட்டாங்க. அப்புறம் எங்க நாம உருப்படுறது? நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருப்பது, அந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவது, அந்த பொருளாதாரத்தில் ஒரு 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 அமைப்பாவது சிறப்பான இடத்தை கொண்டு வரணும்ல, கிடைக்கல. ஒரு குடும்பம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய தியாகமும் தான் அந்த குடும்பத்தை வளர்ச்சி கொண்டு போகும். ஒரு நாடு நல்லா இருக்கணும், வளர்ச்சி ஆகணும்னா அந்த நாட்டை ஆளக்கூடியவர்களும் அந்த நாட்டுக்காக நிர்வாகம் செய்யக்கூடிய, அந்த நாட்டிற்காக வேலை செய்யக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அலுவலர்களும் அமைச்சர் பெருமக்களும் உண்மையாக இருந்தால் மட்டுமே அந்த நாடு வளர்ச்சி அடையும். ஒரு குழந்தை நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா ஒரு முட்டாயோ ஒரு பிஸ்கட்டோ வாங்கி கொடுத்தோன்னா அந்த குழந்தை அடுத்து எதிர்பார்க்கும். அடுத்த ட்ரிப் போகும்போது நீங்கள் சும்மா அப்படின்னா முகத்தை பார்க்கும், கையை பார்க்கும். அது போல தான் ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ மற்றவர்களோ அடுத்தவர்களிடம் லஞ்சம் வாங்கி பழகிட்டாங்கன்னா திருப்பி லஞ்சம் வாங்குறதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. அப்ப லஞ்சத்தால் திளைத்து போன நாடோ, லஞ்சத்துக்குள்ள போன ஒரு துறையோ மீண்டு வர முடியாது. எப்படியாவது நீங்க ரொம்ப வேண்டாம், ஒரு அண்ணன் தம்பி ஒரு குடும்பத்துல இருக்காங்க. அந்த அண்ணன் தம்பி குடும்பத்துக்குள்ள சொத்து சேர்க்கணும், சொத்து பிரிக்கணும். இதை நான் தெரியாம எடுத்துக்கணும், நீ தெரியாம எடுத்துக்கணும்னு ஒருத்தர் சொத்தை ஒருத்தர் கொடுக்காமல் அபகரித்தவர்கள் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க, அது சிறப்பா இருக்கான்னு பாருங்க. நிச்சயமாக இல்லை. அந்த துறை வளர்ச்சியும் அடையலை, சிறப்பும் அடையலை. ஏன் சார் எப்படி போச்சு அந்த துறை? வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்தித்திருக்கிறதே, அந்த துறை சார்ந்த விஷயங்கள் பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறதே, அந்த துறை ஒரு பெரிய லட்சியத்தை அடையலையே. நினைச்சு பார்த்தோம்னா கஷ்டமா தானே இருக்கு. அப்போ ஒருத்தருடைய குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அண்ணன் தம்பியாக இருந்தாலும் இது நம்ம எல்லாருக்கும் சொந்தம் என்று சரிசமமாக பகிர்ந்து கொடுக்காத போது அந்த குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுகிறது, வருத்தம் ஏற்படுகிறது, அக்கக்கா போயிருது. ஜெயவேல், எங்களுடைய சொத்தை எடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். அது நிச்சயமாக நிலையானது அல்ல. சொத்தை எடுத்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் வேணா சொல்லலாம். அவருடைய மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்காது. இதுதான் சார் உண்மை. எந்த துறை சார்ந்த அமைச்சரும், நீங்கள் எந்த துறை எடுத்துங்க, பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், அறநிலையத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் இருக்கக்கூடிய பணங்களையோ எதையோ கொள்ளையடித்தார்கள் என்று சொன்னால், அரசுக்கு துரோகம் செய்தார்கள், மக்களுக்கு துரோகம் செய்தார்கள், அதை எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால் அவருடைய பின் வாழ்க்கை, அவருடைய வம்சாவளிகள் எவ்வளவு பாதிப்பை சந்திக்குங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. மிகப்பெரிய பாதிப்பை, மிகப்பெரிய விளைவுகளை அது சந்திக்கிறது. போராட்டமான நிலையை சந்திக்கிறது. இதையெல்லாம் இழப்புக்கும் இழப்பான நிலைகள் வருவதற்கும் காரணமும் நம்ம ஜாதகமே வழிவகுத்து கொடுத்துருது. நம்ம ஜாதகத்தில் 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் சொத்து பறி போகுது. நம்ம ஜாதகத்தில் 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் நம்ம அப்பா வழியில் இருக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் கெட்டு போயிடுது. 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா இந்த காலத்தில் நம்ம சுகபோகமாக வாழக்கூடிய வாழ்க்கைக்குரிய பொருளாதாரம் இல்லாமல் போயிடுது. என்ன செய்ய முடியும் சார்? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 95 97 35 41 37, 95 97 35 41 37. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் ஒரு துறை சார்ந்த விஷயம், ஒரு கல்வி சார்ந்த விஷயம், ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நாட்டுக்கு தேவை, மக்களுக்கு தேவை. நான் என்ன சொல்கிறேன்னா, நானும் நல்லா இல்லை, நாடும் நல்லா இல்லை, ஆனால் நான் வாழ்ந்தாகணும். வாழ்ந்து தானே ஆகணும். வாழாமல் நம்ம போயிட முடியுமா? நம்ம வாழ்க்கையை விட்டுட்டு போயிட முடியுமா? இந்த உலகம் எவ்வளவு மோசமான உலகம், அதற்கு தகுந்தாற் போல் நம் வாழ்க்கையை நாம் சீரமைக்க வேண்டியிருக்கிறது. அந்த கட்டமைப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகம் நம்மளை அப்படி கொண்டுட்டு போகுது.